தமிழக Congress நிர்வாகிகள் ராகுல் காந்தியுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக பத்திரிகையாளர் திருமிகு லட்சுமி நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் மேம். தவெகவுடன் கூட்டணி அல்லது திமுகவுடன் அதிகார பகிர்வு, இந்த இரண்டு வலியுறுத்தல்களையும் Congress நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் முன்வைப்பதாக தெரிகிறது.
வணக்கம்.
இரண்டிலுமே தங்களுக்கான முக்கியத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதைத்தான் நோக்கமாக வைத்திருப்பதாக Congress தெரிவிக்கிறது. இதுல Congress தலைமை என்ன முடிவும் எடுக்கும், எந்த அடிப்படையில் எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் Congress கட்சி தலைமையில தான் இந்தியா கூட்டணி இருக்கிறது. அப்போ அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி சர்வைவலுக்கு வேணும் அப்படின்னா அதுல டிஎம்கேவும் ஒரு கான்ஸ்டியூவன்ட். திமுக கூட்டணியில் இல்லாமல் அவங்க வந்து அந்த இந்தியா கூட்டணியை ஒரு முழுமையான ஒரு கூட்டணியாக பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் வேணால் திமுக இந்தியா கூட்டணிக்கு தலைமையாக இருக்கலாம். ஆனால் Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த 26 எலெக்ஷனை மட்டும் அவங்க தலைமை ஒரு முன்னிறுத்தி முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு லாங் ரன்ல, அதாவது 2029 லோக்சபா எலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். Congress வந்து நிறைய ஸ்டேட்ஸ்ல இன்னைக்கு பவர்ல கிடையாது. அவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்னர் பிக்கரிங்ஸ் பெரும்பாலான இடங்கள்ல Congress உக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறது. பீகார்ல இருந்து Congress பாடம் கத்துக்கல, அதே மாதிரியான உரண்டு பிடிக்கிற வேலையை தான் அல்லது அங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டியோட ஒத்து போகாத வேலையை தான் தமிழ்நாட்டிலையும் செய்ய போறாங்க அப்படின்னா அது Congress உக்கு தான் பெரிய லாஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்துக்கு பிறகு Congress இனுடைய தலைமை எந்த முடிவையும் இமீடியட்டா அறிவிக்கவே மாட்டாங்க. அதே போலதான் தமிழ்நாட்டு Congress தலைவர்கள் நாங்க வந்து எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணிருக்கோம் எங்களோட ஹைகமாண்ட் கிட்ட, கூடிய சீக்கிரம் முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். இன்னொன்னு, சமீபத்துல செல்வ பெருந்தகையோடு இங்க வந்து கிரீஷ் சோடங்கர் நடத்தின அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல அவங்க சொன்னது, இன்னமும் நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், எங்களுடைய 5 பேர் கொண்ட குழு திமுக தலைமையோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறதுன்னு தான் சொன்னாரு. இதுவரைக்கும் தவெக யாரோ ஒருவர் யாரோடவோ போய் சந்திச்சதுனாலயோ இல்ல பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னதுனாலயோ வேறு கூட்டணிக்கெல்லாம் நாங்க போறோம் அப்படின்னு முடிவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா, Congress ஐ பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல அவங்க அதிக எண்ணிக்கையில சீட்டு வாங்கணும், பவர் ஷேரிங்க்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறாங்க. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் அதற்கான இடம் கொடுக்க கூடாதுன்ற முடிவுல தான் திமுக இருக்காங்க. பவர் ஷேரிங்கான வாய்ப்புகள் மிக குறைவு. Congress தலைமையும் அதை உணர்ந்தே இருக்கும். இப்போது பவர் ஷேரிங்கை பத்தி அவங்க எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி திருமிகு லட்சுமி, இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.